மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேணுகா வந்து விஜயோட வாழணும், விஜய் கூட சேர்ந்து வாழணும், எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து நினச்சிட்டு எல்லாத்தையும் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து விஜய் வந்து நீ எப்படி மல்லியை பார்க்க போவ அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பிளான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. விஜயும் வந்து எப்படியாவது மல்லிக்கிட்ட போகணும், இவ்வளோ சீக்கிரம் சாப்பிட வச்சு தூங்க வச்சுட்டு வெண்பாவையும் தூங்க வச்சுட்டு நம்ம மல்லி வீட்டுக்கு போயிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காரு. ரேணுகா வந்து என்ன நினச்சிட்ருக்கா அப்படின்னா, விஜய் வந்து எப்படியாவது வந்து மல்லிக்கிட்ட வந்து போக விடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து காலில் அடிப்பட்ட மாதிரி நடிச்சிட்ருக்கா. அது வந்து விஜய்க்கு தெரியாமல் விஜய் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. கால் மேலே வந்து வீங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் க்யூபெல்லாம் வச்சு ஒத்தனம் கொடுத்துட்ருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நீ சாப்பிடு ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு விஜயே வந்து ஊட்டியெல்லாம் விட்டுட்ருக்காரு. இதெல்லாம் பார்த்து ரேணுகா வெக்கப்பட்டு அழகுல மயங்கி வந்து விஜயை பார்த்து ரசிச்சிட்ருக்கா. உன்ன மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க எல்லாரும் எப்படி கொடுத்து வச்சிருக்கணும், நீ கிடைச்சா யாரு தான் வேணான்னு சொல்லுவாங்க, எனக்கே உன் மேலே வந்து நீ உன் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஆசை வந்துருச்சு அப்படின்னு வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து ரேணுகா வந்து யோசிச்சுட்ருக்காங்க. ரேணுகா பண்ணுறது வந்து சுத்தமாக இப்போ வந்து சரியில்லை. ஏன்னா வந்து அவள் வந்ததுக்கான காரணமே வேறு. அதெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து விஜய் மேலே ஆசைப்படுற அப்படின்றபோது தான் வந்து என்ன இவ இப்படி மாறிட்டா அப்படின்னு சொல்ல தோணுது. மல்லியும் விஜயும் வந்து அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்காக எவ்வளோ நல்ல ஒரு கப்புலாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். அதை வந்து அவள் கண் கூட வந்து நல்லாவே பார்த்தா கூட இருந்து, அப்படி இருந்தும் இப்போ மல்லியை வந்து பிரிச்சுட்டு நம்ம வந்து விஜய் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு காரணம் எல்லாம் என்னத்துக்கு, இந்த கதிரேசன் தான் காரணமே. என் பொண்ணு இருக்கா, என் பொண்ணு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகாவை தூக்கி வச்சு தலையில் வச்சு ஆடுறாங்க. அந்த தைரியத்தில் இவளும் ஆடுறா. நமக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குது, நம்ம சொல்கிறத செய்கிறதுக்கு ஆள் இருக்குது, அந்த மல்லியை வந்து எப்படியாவது வந்து பிரித்து விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நிஷா வேற வந்து கதிரேசன் கிட்ட மல்லிகை வந்து செட்டில்மெண்ட் கொடுத்து பிரித்து விட்டுறலாம் அப்படின்னு சொன்னதை இவன் நல்லா கேட்டுட்டா. அப்புறம் என்ன வேற என்ன, சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குது, இதுக்கப்புறம் வந்து மல்லியையும் விஜயும் ஒன்றும் சேர்த்தக்கூடாது, அந்த இடத்துக்கு நம்ம வந்துடணும், நான் வந்து விஜய் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீ வந்ததெல்லாம் மறந்துட்டு இப்படி இருக்கே, ரகு வந்து உன்னை சும்மா விடுவானா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தா என்ன இது, இப்போ மல்லி விஜய்க்காக வந்து ரேணுகா ரகுவை எதிர்த்து நிற்பாளா, இல்லை வந்து ரகு போட்டு கொடுத்த பிளானா இது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நீ விஜய் கூட வந்து சேர்ந்து வாழ்கிற மாதிரி வாழ்ந்து அவனை ஏமாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்களா, இல்லை இவளுக்கு நிஜமாவே வந்து விஜய் மேலே வந்து ஆசை வந்துட்டு இதுக்கப்புறம் வந்து ரகு ஏதாவது பிளான் சொன்னால் இவ எப்படி செய்வா, விஜய்க்கு எதிராக எப்படி செய்வா அப்படின்ற மாதிரியான கொஷின்ஸ் எல்லாம் வந்து நிறைய வருது. ஆக மொத்தத்தில் வந்து மல்லியோட லைஃப்பை வந்து டேஞ்சர் பண்ணுறதுக்கே வந்து ஆளுங்க வருவாங்க போல். அது மட்டும் இல்லாமல் விஜய் மேலே ஏன் இத்தனை பெண்களுக்கு வந்து ஒரு புரியாத காதலோ அன்போ ஏதோ ஒன்று எப்படி வருது அவங்க மேலே அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஒருத்தர் போனால் ஒருத்தர் மல்லிக்கு ஆப்போசிட்டாக மல்லிக்கு எதிராக வந்து இத்தனை பேர் நின்றுட்டுருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும் போல இருக்குது. இப்போ வந்து நிஷா வந்து இவளுக்கு செட்டில்மெண்ட் கொடுத்து வந்து அனுப்பிச்சி விட்டுறணும் அப்படின்னு சொல்லும்போது மல்லி வந்து இதுக்கு வந்து ஒத்துப்பாங்களா இல்லை விஜய் வந்து ஒத்துப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மல்லிக்கு வந்து இப்போ பணம் தேவையாக இருக்குது. அது வந்து எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணாவோட ஆப்ரேஷன் செலவுக்கு வந்து பணம் தேவையாக இருக்குது. இவ வந்து பணத்தை எப்படி ரெடி பண்ணுவா, மல்லி வந்து பணத்தை எப்படி ரெடி பண்ணுவா, இல்லை வந்து விஜய் கிட்ட சொல்கிறதுக்கான ரீசனே கிடைக்க போகிறது கிடையாது. ஏன்னா வந்து விஜய் வந்து இப்போது நைட்டு சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இந்த ரேணுகா வந்து நீ எப்படி அவகிட்ட போவ, நீ என் கூட தான் வாழணும், இதுக்கப்புறம் உன்னையும் மல்லியும் ஒன்றாவே இருக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாலில் வந்து தூக்க மாத்திரை கலந்து கொடுத்துட்றா. விஜய் வந்து அதையும் குடிச்சிடுறாரு. குடித்த உடனே வந்து அவங்க அங்கேயே வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. விழுந்துட்ட அப்புறம் இவ யோசிச்சுட்ருக்கா, இதுக்கப்புறம் வந்து இதுக்கு இவ்வளோ நாள் என் வாழ்க்கை எப்படியோ போயிடுச்சு, யார் யாரையோ நம்பி எப்படியோ போயிடுச்சு, ஏமாற்றிட்டு திருடிட்டு அங்கங்கே பிச்சை எடுத்தெல்லாம் வாழ்ந்துட்டேன். ஆனால் இதுக்கப்புறம் இருக்கிற என் லைஃப்பை நான் உன் கூட ஷேர் பண்ணிட்டு வாழ்ந்தால் நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன், நீ எந்த அளவுக்கு என்னை பார்த்துக்கிற அப்படின்னு சொல்கிறத நான் என் கண் எதிர்க்க பார்த்துட்டேன். ஒரு ஒய்ஃபை வந்து இந்த அளவுக்கு தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்களா, நீ அந்த மாதிரி பார்த்துட்ருக்க. இதுக்கப்புறம் என் லைஃப்பை நான் உன் கூட வாழ்ந்தால் வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். இவ்வளோ வசதி விட்டு இவ்வளோ சொத்தெல்லாம் விட்டுட்டு நான் எதுக்கு போய் அங்கே திரும்ப அந்த பழைய வாழ்க்கைக்குள்ளே போகணும், இதுக்கப்புறம் வந்து என் லைஃப்பை நான் பார்த்துக்குவேன், இந்த லைஃப்பை நான் தக்க வச்சுக்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அதுக்கு மல்லியை வந்து உங்ககிட்ட இருந்து பிரிக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து மொத்தமாக வந்து அவளை பிரித்து விட்டுறணும் அப்படின்னு வந்து ரேணுகா வந்து ஆசைப்பட்டுட்டு பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாம் என்ன ரேணுகா இப்படி பண்ணுறீங்க? இப்போ மல்லி வந்து இங்கே வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு ரொம்ப ஆவலோடு வந்து வாசல்லையே எதிர்பார்த்துட்ருக்காங்க, விஜய் வருவாரா வருவாரான்ட்டு. விஜய் கண்டிப்பாக வரமாட்டாங்க மல்லி, நீங்கள் வேற ஏன் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க? இப்போ வந்து விஜய் அங்கே வராமல் போனால் மறுநாள் வந்து மல்லியோட ரியாக்ஷன் எந்த மாதிரி இருக்கும்? ஒரு அந்த எப்பயும் போல் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்காக அவங்களுக்கு வேலை இருந்திருக்கும். அப்படி இல்லையா வரலன்னா வரலன்னு சொல்லி கால் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியெல்லாம் யோசனையில் விழுவாங்களா? இல்லை வந்து அவங்க வரலன்னா என்ன, நமக்குன்னு லைஃப் இருக்குது, நம்ம தனியாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த மாதிரி வந்து முடிவு எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து வருவார் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து அவளோட காத்திருந்து ஏமாந்து போனால், ஏமாந்து போகிறது மல்லிக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. இப்போ வந்து அவர் சொன்னார் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி சொல்லி வந்து வராமல் போகிறது மல்லியை வந்து எந்த அளவுக்கு பாதிக்கும். இப்போ வந்து அவங்களோட அண்ணாவோட ஆப்ரேஷன் செலவுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க, நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணிக்கிட்ட தைரியமாக சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் வந்து மல்லியால் அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை எப்படி ரெடி பண்ண முடியும், எந்த வழியில் வந்து ரெடி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ விஜய் மேலே ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி வந்துருச்சுன்னா விஜய் கிட்ட கேட்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன வழி பண்ணி வந்து காப்பாற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.